இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன செய்ய போகிறோன்னா, இந்த பச்சை பட்டாணி சுண்டல் செய்ய போகிறோம். இந்த பச்சை பட்டாணியை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடணும். இது வந்து மசால் வடைக்கு, இந்த கடலை பருப்பில் செய்வோம்ல அந்த மசால் வடைக்கு இது ஊற வச்சுருக்கோம். இது ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். இது வந்து இந்த சைடு ஊறட்டும். இந்த பச்சை பட்டாணி வந்து அஞ்சு மணி நேரம் ஊறு கழுவிட்டு தான் நான் வந்து ஊற போய் போட்டேன். அதனால் அதே தண்ணியோடு வச்சிடலாம். அதில் கொஞ்சம் சத்தெல்லாம் இறங்கி இருக்கும்ல, அதை போ போட்டுட்டு அந்த தண்ணி போதும், கரெக்டான தண்ணி. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் வைக்கணும். அப்போ தான் வந்து வேகும் அது, இல்லைன்னா வேகவே வேகாது நல்லா. அஞ்சு விசில் வச்சுட்டு இது வந்து வச்சுருவோம். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கெட்டு. அதை வச்சுட்டு நம்ம அதுக்கு என்ன தேவையான பொருள்களை பார்த்துருவோம். இதுக்கு வந்து இது வந்து மசால் வடைக்கு வந்து மசால் வடையில் தண்ணியை சுத்தமாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு இதுக்கு தே தேவையான பொருள்களை பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், பூண்டு, கொத்தமல்லி, இஞ்சி, இது வந்து சோம்பு, இது கருவேப்பிலை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், பெருங்காயம் எடுத்துக்கணும். இப்போ பூண்டை வந்து முழுசாகவே நான் வச்சுருக்கேன். ஏன்னா தனியாக தட்டி போட்டுக்கலாம். அந்த இடிகல்லில் ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டி அதை போட்டுக்கலாம் தனியாக. இது இப்போ கருவேப்பிலையை வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுங்க. இப்போ இதில் வந்து தனியாக இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பச்சை மிளகாய், இந்த இஞ்சி, சோம்பு மூணையும் ரெண்டு மூணு ஓட்டு வந்து கரகரப்பாக ஃபஸ்ட்டு ஓட்டிக்கிட்டு வந்துடணும். பல்ஸ் மூடில் போட்டு ரெண்டு மூணு இது ஒரு அப்படியே திரி திரியாக அதை தனியாக அப்படியே போயிட்டு ஒரு ரெண்டு அடி அடிச்சுக்கணும். இப்போ வந்து இது வந்து மசாலா சுண்டலுக்கு வந்து இப்போ இந்த சாமான்லாம் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இப்போ தக்காளி நைஸாக அரிஞ்சுக்கணும், வெங்காயம், இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், சோம்புத்தூள், இது வந்து கரம் மசாலா தூள். இதில் வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, கசகசா, கிராம்பு எல்லாமே இது தனியாக எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். இது வந்து கசகசா, இது வந்து கடல் பாசி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். ரெடியாக வச்சுக்கிட்டு இது வந்து அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம இது ஒரு ஒரு மத்து வச்சு கொஞ்சம் மசிச்சுக்கணும். அப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ம இது கொஞ்சம் மசிச்சுக்கிட்டோம்னா, இப்போ இந்த கொத்தமல்லி வந்து கடைசி லாஸ்ட்டாக தான் போடணும். நம்ம எல்லாம் ப்ராசஸ் எல்லாம் முடித்து செஞ்சோடனே மேலே தூவி விடணும். இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் அந்த அங்கங்கே கொஞ்சம் மசிச்சுக்கணும். இப்போ வந்து கடாய் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க.
அது சின்ன கரண்டியாக இருக்கிறதுனால நான் ரெண்டு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த நம்ம பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, இந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து அதில் போட்டோம். எண்ணெய் காஞ்சோடனே கசகசா இது சில பேர் கூட இது இது வறுத்து ட்ரை வானிலையில் வறுத்துட்டு கூட இது கடைசியில் சேர்க்குறனாலும் சேர்க்கலாம். அப்படியே போட்டு இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போடணும். இந்த வெங்காயம் தக்காளி வந்து இது அடிச்சுட்டு கூட போடலாம். நான் அப்படியே போடுறேன். அது அது ஒரு டேஸ்ட் வரும், அடிச்சுட்டு போடுறது ஒரு டேஸ்ட் வரும். கருவேப்பிலை போட்டுங்க. இப்போ வெங்காயம் நைஸாக அரிஞ்சிட்டு அந்த வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நான் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம்ல பொடி பொடியாக, அதையும் போட்டுக்கணும். இதெல்லாம் நான் என்ன செய்வேன், இது எல்லாமே வதக்கிட்டு இது வந்து கொஞ்சம் வெந்திருக்கும். ஆனால் அந்த க பச்சை பட்டாணி வந்து நல்லா வெந்திருக்கும். ஆனாலும் வந்து இந்த குழையிற மாதிரி இருந்தால் சில பேருக்கு பிடிக்கும். இந்த எங்கள் பசங்களுக்கு அந்த குழஞ்சி போயிருந்தால் என் பெரிய பொண்ணுக்கெல்லாம் பிடிக்கும். அதனால நான் என்ன செய்வேன்னா அதை வந்து திருப்பி இந்த மசாலா எல்லாம் போட்டு இப்போ வந்து இது வந்து சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு இதையும் போட்டு நல்லா வதக்கணும். நான் எல்லாத்தையும் வதக்கிட்டு திருப்பி சுண்டலையும் எடுத்து போட்டு திருப்பி நான் ரெண்டு விசில் வைப்பேன். எடுத்து விசில் வச்சுட்டு எடுத்துட்டு கொத்தமல்லி தூவிட்டு நான் சேவ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா குழைவாக நல்லா எடுத்து சாப்பிட்ற மாதிரி இந்த மசால் வடையை புட்டு அந்த ம சுண்டலுக்குள்ளே போட்டுருவோம். போட்டுட்டால் நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூள், சீரகம், மிளகு சீரகம், சோம்பு தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டணும். கிண்டிட்டு இது க கரம் மசாலா தூளை போட்டுக்கணும். இது வந்து நல்ல ஒரு மட்டன் மசாலா மாதிரி மணக்கும். அது நல்லா அந்த சுண்டல் வந்து ஏதோ மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரி மணக்கும். அது நல்லா அப்படி இருக்கும். இந்த பாருங்கள், இன்னும் முழுக்கு முழுக்குன்னு தான் இருக்குது. ஆனால் அந்த சுண்டல் வெந்திருக்கும், அது முழுசு முழுசாக அப்படியே கிடக்குல்ல. அதனால நான் வந்து இன்னும் இதெல்லாம் எல்லாம் வதக்கிட்டு இன்னும் ரெண்டு விசில் வைப்பேன். குக்கர்லேயே வைப்பேன். இப்படியே சில பேருக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில் சில பேருக்கு இது இப்படி பிடிக்கும். சில பேருக்கு வந்து ஒரு ஒரு சில பேருக்கு வந்து அந்த ம அப்படியே மைய அப்படியே குழைவா இருக்கிற மாதிரி பிடிக்கும் சில பேருக்கு. இப்போ இதுக்கு உப்பு தேவையான உப்பு போட்டுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இது இந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி இதுக்கு கொஞ்சம் உப்பு.
போட்டுட்டு இப்போ இப்போ வந்து இதை அது நான் குக்கரில் வச்சுட்டேன் ரெண்டு விசிலுக்கு. இது வந்து நம்ம இஞ்சி சோம்பு பச்சை மிளகா கரகரப்பாக அரைச்சோம்ல, அது மேலே இப்போ இதை போடணும். இந்த கடலை பருப்பை தண்ணியே இல்லாமல் சுத்தமாக தண்ணி இல்லாமல் போட்டு அதோடு சேர்த்து அடிக்கணும். அந்த இஞ்சி பச்சை மிளகா சோம்போடு சேர்த்து அடிக்கணும். முதல்ல ஒரு வாட்டி அடிச்சிருக்கோம்ல, அதோட தான் போட்டு இதை அடிச்சிடணும். அடிச்சுட்டு இப்போ வந்து இந்த பூண்டு இருக்குல்ல, பூண்டை வந்து அரைக்கக்கூடாது. இந்த இடிகல்லில் போட்டு நல்லா நச்சிடணும். நச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மசால் வடைக்கு. இந்த இது மாதிரி பூண்டை தோல் உரிக்காமல் தட்டிட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது இதை தனியாக வச்சுக்கணும். இப்போ இது வந்து பாருங்கள், அப்படியே திரி திரியாக ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு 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 கடலை பருப்பே ஒரு நாலஞ்சு பீஸாக உடச்சது மாதிரி இருக்கணும். அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிறதையும் அடிச்சுட்டு வந்துட்டு நான் காட்டுறேன். இதுக்கு போட்டுட்டேன் இதில். இப்போ வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுங்க. இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்கு சின்ன வெங்காயம் போட்டுங்க. கொத்தமல்லி நைஸாக அரிஞ்சு வச்சதையும் போட்டுங்க. போட்டுக்கிட்டு தூள் உப்பு போட்டுக்கிட்டு நல்லா பிசையணும். போட்டு எங்கும் அந்த மசாலா படுற மாதிரி பெருங்காயம்லாம் போட்டுங்க. எல் மசாலா எங்கும் படுற மாதிரி நல்லா கையை போட்டு பிசையணும். நல்லா கோழி வர சுற்றி சுற்றி எங்கும் எல்லாம் ஒன்றா கலக்கணும். இந்த இடித்த பூண்டும் இதில் போட்டுட்டோம். போட்டு நல்லா பிசையணும். எங்கும் எல்லாத்துலேயும் நல்லா மசாலாலாம் நல்லா படுற மாதிரி நல்லா பிசையணும். சுற்றி சுற்றி விட்டு எங்கும் எல்லாத்துலேயும் தண்டணும், நல்லா பிசையணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசால் வடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அமுக்கி வச்சிடணும். அப்படியே அந்த எண்ணெய் காயிற வரையும். இப்போ நல்லா கையை கழுவிட்டு இந்த ஈரம் வர்ற மாதிரி அதை எடுத்து நல்லா உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு அமுக்கு வச்சுட்டு ஒரு அமுக்கு அமுக்கிட்டு அப்படியே போட்டுறணும். ரொம்ப நெருக்க நெருக்க போடாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுருங்க. உருட்டிட்டு ஒரு உள்ளங்கையில் வச்சு ஒரு அமுக்கு, அவ்வளோதான். ம் அவ்வளோதான். மசால் வடைக்கெல்லாம் இந்த ஓட்டையெல்லாம் போடக்கூடாது, இது உளுந்த வடை மாதிரி. இதை அப்படியே வச்சுட்டு உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரே அமுக்கு, அவ்வளோதான் போட்டுறணும்.
நான் இதுக்கு ஒரு ஆறு வடை போடுவேன், அவ்வளோதான் போடலாம். இல்லைன்னா ரொம்ப நெருக்கிக்கிட்டு இருக்கும், திருப்பி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மசால் வடையை என்ன செய்வோம், இந்த பச்சை பட்டாணி சுண்டல் செய்கிறோம்ல, அது கொஞ்சம் நல்லா குழைவாக நல்லா கொஞ்சம் இதாக போனோடனே நாலு இந்த மசால் வடையை நாலஞ்சு பாதியாக புட்டு அந்த இதுக்குள்ளே அந்த சூடான அந்த மசாலாக்குள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு அந்த மசால் வடையும் அந்த பச்சை பட்டாணி சுண்டலையும் சேர்த்து சாப்பிடையில ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு இஞ்சி டீ ஒன்று குடிச்சிட்டோம்னா கம்முன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பராக இருக்கும். எல்லாம் ஆஃபீஸ்லேருந்து வந்த வந்தோடனையும் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனையும் இந்த மசால் வடையும் அந்த பச்சை பட்டாணி சுண்டலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே மெதுவாக திருப்பி போடணும். உடனே திருப்ப வேணாம், கொஞ்சம் நேரம் வெந்தோடனையும் அப்புறம் திருப்பணும். நல்லா வேகட்டும். அது இல்லைன்னா உள்ளே வே வேகாது, அப்புறம் வெளியில் மட்டும் வெந்திருக்கும். ஆனால் நல்லா அது பாட்டுக்கும் கொஞ்சம் நேரம் விடணும், டைம் எடுக்கும், கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த மசால் வடை வந்து. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது. ரெடி ஆயிடுச்சு சுவையான மசால் வடை ரெடி. நான் இன்னும் மீதம் எல்லாத்தையும் போட்டுட்டு நான் அப்புறம் ஃபுல்லாக எல்லாத்தையும் முழுசாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், கலர் எப்படி கோல்டு கலரில் நல்லா எப்படி இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மீதி எல்லாத்தையும் இந்த ம இதெல்லாம் தட்டிட்டு நான் காட்டுறேன். இது வந்து இதுக்கு வந்து காம்போ வந்து ஒரு டீ போட்டுடலாம், இஞ்சி டீ ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இஞ்சியை தட்டி நல்லா தட்டிட்டு ரெண்டு பீஸ் இஞ்சியை போட்டுக்கோங்க. டீ தூள் போட்டு பாலில் போட்டு கொதிக்க வச்சுட்டு இதையும் ஃபில்ட்ரு பண்ணி டீயையும் வச்சுக்கிட்டு மசால் வடையும் வச்சுக்கிட்டு சுண்டலையும் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளேயே இதை ரெடி பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. வந்தோடனே சாப்பாடை முன்னாடி இதை கொடுத்துட்டா கம்முன்னு அது பாட்டுக்கு படிக்கும். அதுக்கு பிறகு கூட நம்ம மெதுவாக டிஃபன் பண்ணிக்கலாம், டின்னர் இது தயார் பண்ணிக்கலாம். சுவையான மசால் வடை டீ ரெடி, இஞ்சி டீ. பாருங்கள், பார்க்கையிலே சாப்பிடணும் போல் இருக்குது. மசா அங்கிட்டு வந்து மசாலா ரெடி, பச்சை பட்டாணி மசாலா. இந்த இதை வந்து வடையை புட்டு நாலஞ்சு பாதி அந்த மசாலாக்குள்ளே போட்டுட்டோன்னு வச்சுங்களேன், அந்த சுண்டலுக்குள்ளே சூப்பராக இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆரோக்கியமான உணவு இதெல்லாம் நம்ம நம்மளே வீட்டிலேயே செஞ்சிடலாம்.